இன்னைக்கு இந்த தொலைநோக்கி மூலமா உங்களுக்கு தூரத்துல இருக்கிறத பக்கத்துல காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி இந்த சாலையில பயணிக்கும் போது அப்பப்போ இந்த பார்க்கும் பகுதி மூலமா நீங்க ஏரியை எட்டி பார்த்துட்டு போயிருப்பீங்க. ஆனா இந்த வடுவூர் சரணாலயத்தின் உட்பகுதியிலும் ஒரு அழகான பார்க்கும் பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஏன்னா அதற்கு நாம போகணும்னா ஏரிக்கரையில பசுமையான மரங்களுக்கு இடையில் நீரை வருடி வரும் குளுமையான காற்றை கடந்து சற்று நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். உண்மையாவே இந்த இடம் இருபுறமும் மரங்களோடு பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம இறுதியாக அமைக்கப்பட்டுள்ள அந்த மண்மேடு மனதிற்கு குளிர்ச்சி. சரி, ஏரியை கொஞ்சம் மேலே ஏறி பார்க்கலாம்னு ஏறி பார்த்தா அந்த அமைப்பின் தரம் தான் சற்று பயத்தை காட்டியது. போகும்போது மரத்தடியில் மெய் மறந்த சில உறவுகளை கடக்க நேர்ந்தாலும் வரும்போது ஒரு சில குழந்தைகளின் மழலை பேச்சையும் கேட்க முடிந்தது. சரி, பயணத்தின் இறுதியா பறவைகளை தொலைநோக்கி மூலமா பார்க்கலாம்னு பார்த்தா மனித மிருகங்கள் இல்லாத மிகப்பெரிய மரத்தின் அரவணைப்பில் பாகுபாடு இல்லாமல் பறந்து விரிந்த ஏரியின் அழகில் குளிர்ந்த காற்றும் அன்பான உறவும் சூழ்ந்திருக்க மகிழ்ச்சியோடு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்துச்சு.